ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். அனுவும் அபியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அனு அப்போ தான் இதெல்லாம் கிஃப்ட்டு யார் விட்டு யார் அனுப்பியிருப்பா, முரளியா? முரளி அனுப்புனா மாட்டிக்குவான்னு தெரியும், அவன் அனுப்பியிருக்க மாட்டான். சரி பாப்போமே அப்படின்னு பார்த்தா குருவி கூடு இருக்குது. ஏய் உனக்கு இந்த சின்ன பிள்ளை குருவி கூடு பிடிக்கும்னு சொல்லிவேடி. ஆமாக்கா, இதை நான் ராகவிட்ட தான் சொல்லியிருக்கேன். அப்போ அவர் தான் உனக்கு அனுப்பியிருப்பாரோ, அவர் ஏன் உனக்கு அனுப்பணும்? அப்போ இப்போ புரியுதாடி, உன் மேலே அவன் உயிரே வச்சிருக்காருடி, நீ புரிஞ்சுக்கடி, அவர் ரொம்ப மாறிட்டாருடி, நல்லவராக இருக்காருடி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குக்கா, அவர் எனக்கு கிடைக்கல, இந்த மது வந்துட்டாலே அப்படிங்கிற மாதிரி உன் மடியில் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸுக்கு போகிறாங்க. ஆஃபீஸ்லேயும் ஒரு கிஃப்ட் இருக்குது. அந்த கிஃப்ட்டை பிரித்து பார்க்கையில தோடு இருக்கா, ஜிமிக்கி இருக்குது. இந்த ஜிமிக்கியை விட சின்ன ஜிமிக்கியா போட்டினா நீ அழகாக இருப்ப அப்படின்னு சொன்னதை நினச்சி பார்க்குறாங்க அபி. அப்புறமா பார்க்குறாங்க, அவர் ஏன் நமக்கு டேப் அனுப்பணும், இந்த மாதிரி சின்ன ஜிமிக்கி அனுப்பணும், ஒன்றும் புரியலையே, நம்ம நேராக போய் கேட்டோன்னு ராகவ்கிட்ட போய் அபி கேட்குறாங்க. அவங்க என்ன பார்க்குறாங்க, உன்னைய சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு தான் அபி அப்படிங்கிறாரு ராகவ். என்ன எதுக்குங்க நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணணும்? என்ன அபி நீ என்னை புரிஞ்சிக்கவே இல்லையா? அப்புறம் டேப்பில் இருக்க பாட்டு கேட்டியா? உன் தலைவர் பாட்டு தான் நான் அனுப்பியிருக்கேன், நான் பதிஞ்சு வச்சிருக்கேன், நீ கேளு, சூப்பராக இருக்கும். இன்னும் நான் கேட்கல, ஆனால் இது மாதிரிலாம் எனக்கு நீங்கள் அனுப்பாதீங்க அப்படிங்கிறாங்க. ஏன் அபி என் மேலே எதுவும் கோவமா? இல்லை, நீங்கள் தான் மதுவை கட்டிக்க போகிறீங்களா, அப்புறம் என்ன? ப்ளீஸ் அபி இப்படிலாம் பேசாத அபி, உன் மனசில் இடம் பிடிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன், நீ என்ன வேற ஆள் கட்டி கொடுக்க பார்க்குறியே அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி எண்ணத்தெல்லாம் இதோட விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. என்ன இவ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாளே அப்படின்னு தன்னை தானே நொந்துக்கிறாரு. அப்படியே அபி வெளியில் போகிறாங்க. லாவண்யா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. ஏற்கனவே கேக்கு வெட்டுற நேரத்துக்கு கூட்டிகிட்டு வந்து நல்லா பல்ப்பு வாங்கிட்டாங்க. கரெக்டாக அவர் கேட்டுறாரு இல்லையா, லாவண்யாக்கிட்டையும் கேட்குறாங்க, அங்கே மதுக்கிட்டையும் கேட்குறாங்க, எப்படி நீங்கள் வந்த அப்படின்ட்டு. அப்புறம் தான் அபிக்கு புரிய வைக்கிறாங்க, நான் அவளை இங்கே வர வைக்கலன்னு. ஆனால் லாவண்யா தாங்க பிட்ட போடுறது, இங்கே மது மதுவை வர வச்சது உன் புருஷன் ராகவ் தான் அப்படின்னு. ஆனால் ராகவ் மதுவை வர வைக்கல அப்படிங்கிறத தெளிவாக புரிய வச்சுறாரு, கூப்பிட்டு வச்சு பேசிடுறாங்க. அதனால அபி போயிட்டு கேக்கு கட் பண்ணுறாங்க, சந்தோஷமா இருக்காங்க. ஆனால் இங்கே மறுபடியும் மறுபடியும் லாவண்யா அபிக்கிட்ட ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. அப்போ தான் நினைக்கிறாங்க, ச்சே நம்ம எதுவுமே நினைக்கக்கூடாது, நம்ம வந்து மதுவை ராகவ் கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுதான் நம்ம உறுதியாக இருக்கணும் அப்படின்னு இந்த மக்கு பிளாஸ்திரி அதே நினச்சிட்டு இருக்கு. ஆனால் அனு இங்கே எல்லாருமே ஒரு மாதிரி ஆகுறாங்க. ராகவ் வந்து ஃபீல் பண்ணியே பேசிட்டு போகிறாங்க. அப்போ தான் மது சொல்கிறாங்க, ராகவுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்க இஷ்டமே இல்லை போல இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ இதுலேருந்தே புரியுது ராகவ் வந்து அபியை தான் நினைக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணலாம், இந்த தாலி கட்டுறதை எப்படியாவது நிறுத்தி ஆகணும் அப்படின்னு அனு ஆகாஷ் எல்லாரும் பேசுகிறாங்க. கோயிலுக்கும் போயிடுறாங்க. கோயிலுக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாலி கட்டுறதுக்கு மது சொல்லிட்டாங்கிறக்காண்டி உட்காந்துருக்காரு. அப்படியே பூஜையில் நடந்துட்டு இருக்கு. தேங்காயில் தாலியெல்லாம் வச்சிருக்காங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, மதுவுக்கு வந்து பிடிக்கவே இல்லை. அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்லை எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், நான் நிறுத்த போகிறேன். அதை கேட்டுறாங்க சுந்தரி. உடனே போயிட்டு முரளிட்ட சொல்லி லாவண்யாவை டக்குன்னு ஏற்பாடு பண்ணிடுறாங்க. அப்படியே துணியை மூடி மணமேடையில் உட்கார வச்சிடறாங்க. இங்கே ராகவ் என்ன பண்ணுறாரு, தாலி கட்ட போகிறாரு. இல்லை இருந்தாலும் வேணாம், கட்டுவோமா வேணாமா, என்ன அபி இப்படி என்னை படுத்தி எடுக்கிறியே அப்படின்னு நினச்சி பார்க்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அபி என்ன பண்ணுறாங்க, அங்கே நிற்க மனசு கேட்கலங்க. எப்படிங்க தான் புருஷன் இன்னொரு பொண்ணுக்கு தாலி கட்ட மனசு வருமா வராதா? அப்படியே அங்கேருந்து என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்துலேருந்து நான் வந்து போயிட்டு இருக்காங்க. அங்கே கரெக்டாக அங்கே அடைச்சி வச்சிருக்காங்க. யாரா மது அடைச்சி வச்சிருக்காங்களா? மது அபியை பார்த்துறாங்க. அபி அபின்னு கத்த ஓடி போய் பார்க்குறாங்க. அந்த மதுவையும் இன்னொரு ஆளையும் அடைச்சி வச்சிருக்காங்க. ரெண்டு பேரையும் அப்படியே ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எப்படி இங்கே? அப்போ இங்கே மணமேடையில் உட்காந்துருக்குது, அது யாருன்னு தெரியல, அது நான் இல்லை, எனக்கு இந்த மாதிரி இஷ்டம் இல்லை அபி, ப்ளீஸ் அபி சொன்னால் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் தான் உங்கள் மேலே தான் அவர் உயிராக இருக்காரு, எனக்கு வேணாம் அவர் அப்படிங்கிறாங்க. ஐயோ அது இருக்கட்டும், அப்போ யார் இருக்கான்னு தெரிஞ்ச தெரிஞ்சே ஆகணும் அப்படின்ட்டு ஓடுறாங்க மூணு பேரும். அப்படியே நிறுத்துங்க நிறுத்துங்க, ஐயோ தாலி கட்ட போறாரே அப்படின்னு பயத்தில் ஓடுனா அங்கே பார்த்தா ராகவ் தாலியை கட்டாமல் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்ச என்ன ஆச்சு தாலியை கட்டு அப்படின்னு சுந்தரி சொல்ல முரளிக்கு செம்ம காண்டாகுது. ஐயோ அப்படின்ட்டு பக்கத்தில் ஓடி வர்றாங்க. என்ன ராகவ் அப்படின்னு அபி சொல்ல இங்கே என்ன பண்ணுறாங்க வேகமாக, ராகவ் இங்கே பாருங்க மது மது இங்கே இருக்கா, அப்போ இங்கே யாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் யார் நீ, மொத திரைய விளக்கு அப்படிங்கிறாங்களா. திரையை அப்படியே விளக்கு பக்கு பக்குன்னு லாவண்யா தவிக்குது. ஐயோ இப்போ திரைய விளக்குன்னா கொன்று விட்டாங்களே என்ன பண்ணுறதுன்னு புரியவே இல்லை. ஏய் தா திரைய தொலை தொரடி அப்படின்னு அபி என்ன பண்ணுறாங்க அப்படி திறக்கிறாங்களா. திறந்தா லாவண்யா அடி நாயே அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டாடுறாரு ராகவ். ஓங்கி பொலின்னு ஒரு அறை கொடுக்குறாரு. என்ன லாவண்யா நீ எவ்வளவு நீ நல்லவன் நினைச்சேன், ஏதோ நம்ம மேலே ஆசைப்பட்டுட்டா அதனால தான் நம்ம ஒன்றும் பண்ண முடியல, ஆசைப்படுறது தப்பு இல்லைன்னு உன்னை நான் அட்ஜஸ்ட் பண்ணி போனேன், இப்படி பண்ணிட்டே உன் மேலே நான் தோழியாவது நினச்சி பார்த்துருக்கேனா, உன்னை நல்ல ஒரு தோழியாக தானே பழகுனேன், ஒரு நண்பனாக உன்கிட்ட இருந்ததுக்கு எனக்கு இவ்வளோ பெரிய நீ காட்டுற நன்றி கடனா இப்படி என்னை கேவலப்படுத்திட்டே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே செம்ம காண்டாகிறாரு, திட்டு தீக்குறாரு. நீ இப்படி ஒரு நல்ல பொம்பளையா இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. இல்லை ராகவ் இல்லை ராகவ் நான் உன்னை விரும்பினேன் ராகவ் உயிருக்கு உயிரா, அதனால தான் ராகவ் ப்ளீஸ் ராகவ் என்னை மன்னிச்சிரு ராகவ், அவ தான் மது தான் வேணான்னு ஓடிட்டான்ல, எனக்கு தாலியை கட்டு ராகவ், என்னது இன்னமும் தாலியை கட்டுன்னு சொல்லுவியா, ஓடுறியா என்ன அப்படின்னு சொல்லி செம்ம காண்டாகிறாரு. அதுக்கப்புறம் மதுவை பார்க்குறாங்க. அபியும் மதுவையும் பார்த்துட்டு மது என்ன பண்ணுறாங்க, இங்கே பாரு ராகவ், இங்கே பாருங்க அபி, நீங்கள் ரெண்டு பேரும் தான் ஜோடி, அவர் உன் மனசு முள்ள முழுக்க நீங்கள் தான் இருக்கீங்க அபி, ப்ளீஸ் சொன்னால் கேளுங்க புரிஞ்சுக்கங்க அப்படின்னு மது சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. ராகவ்கிட்ட வந்து என்னை மன்னிச்சிருங்க ராகவ் அப்படின்னு அபி சொல்ல, ஏண்டி மன்னிக்க சொல்கிற, நீ என்னை ஏற்றுக்கிட்டாலே போதுண்டி, என் மனசு முழுக்க நீ தாண்டி இருக்க, என் பொன்வண்டே, நீ இப்பாவது புரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தை கையில் ஏந்திக்கிட்டு I love you Abhi, I love you Abhi அப்படிங்கிறாங்களா. அப்படியே தோளோட சாஞ்சுக்கிறாங்க. முரளி செம்ம காண்டில் அப்படியே அங்கே இருக்க தூணில் குத்திக்கிறான். ஐயோ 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 அப்படின்னுட்டு முரளி அப்படி முரளி கத்துறேன், அங்கிட்டு சுந்தரி ஐயோ போச்சே ஒன்று கூட்டிட்டாங்களே ஒன்று கூட்டிட்டாங்களே. ஆனால் அனு ஆகாசு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா இப்போதான் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ம் அப்புறம் இன்னொன்று நீ உட்காரு அப்படிங்கிறாங்களா. என்ன அப்படிங்கல, அட உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாரு. அபி உட்காந்துடுறாங்க. ம் ஐயரே மந்திரத்தை ஓதுங்க அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறேன், அட மந்திரத்தை ஓதுங்கோ, உங்களுக்கு தேவை தாலி கட்டணும் அவ்வளோதானே, ஆமாம் ஓதுங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படியே அனு அனு ஆகாசு என்ன அட பாருங்கப்பா பொறுத்திருந்து அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு ராகவ், தாலி எடுக்கிறாங்க. தாலி எடுத்து அப்படியே அன்னைக்கு நம்ம கட்டினது ரெண்டு பேருக்குமே பிடிக்காம பண்ணது, பிடிக்காம கல்யாணம், இப்போ மனசார என் மனசு முழுக்க என் அபிதான் இருக்கா, ஓ மனசு முழுக்க நான் தான் இருக்கேன், ஓகேவா, ஆ என் மனசு முழுக்க நீங்கள் தான் நீங்கள் தான் அப்படிங்கிறாங்க. அதனால தானே மதுக்களத்தில் தாலி கட்டுறதை பிடிக்காம நான் அங்கிட்டு போனேன் அப்படிங்கிறாங்க அபி. அதுக்கப்புறம் இப்போ மனசார உனக்கு நான் தாலி கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தாலி கட்டுறாங்க. இங்கே எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா இப்போதான் நிம்மதியாக இருக்குன்னு பாட்டி அஞ்சலி ஐயோ எப்படி பார்த்தீங்களாங்க நான் மறுபடியும் தாலி கட்டிட்டாங்க, ம் மறுபடியும் எனக்கு பிபி ஏற்றுறாங்க அப்படின்னு முரளிங்க நொந்துக்கிறான். தாலியை கட்டிட்டு அப்படியே நெத்தியில் முத்தம் கொடுக்குறாங்க.
சாரிங்க சாரிங்கன்னு அபி கெஞ்சுறாங்க. விடு, சாரியாவது புரியாது, நீ என்னை புரிஞ்சுக்கிட்டில அது வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாகி ரொம்ப thanks ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி கையெடுத்து அப்படியே முத்தம் கொடுக்குறாங்க. ஆகாஷ் வந்து வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்ல ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. மது அப்படியே கண்ணை தொடச்சிட்டு வெளியில் கிளம்ப போகிறாங்க. அபி இருந்துட்டு மது அப்படின்னு கூப்பிட்றாங்களா? இல்லைங்க நீங்கள் இனிமேல் இப்படிலாம் கூப்பிட வேணாம், நான் கிளம்புறேன், என் வழியை பார்த்துட்டு எப்படியும் நான் பொழைச்சி போவேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மது கிளம்புறாங்க. அப்படிதாங்க ரொம்ப ஜாலியாகிறாங்க இவங்க. முரளி மட்டும் நொந்துக்கிறான், அடுத்து என்ன பிளான் போட போகிறான் இவங்க வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.